உலகின் number one chess player grand master Gukesh அவர்களுக்கு பென்ஸ் காரை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது வேலம்மாள் நெக்சஸ்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். நாங்க பார்க்கறது கனவா இல்ல நனவா? ஆச்சரிய விலகாம அதிர்ச்சி விலகாம பலருமே கேட்டுட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய மிகச்சிறந்த தலைவர், கூட்டாட்சிக்கான தலைவர் அப்படின்னு புகழாரம் சூட்டி இருக்கிறார் பாஜகவுடைய ராஜ்நாத் சிங். இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சிக்காரர்கள் எந்த அளவுக்கு புகழ்வாங்களோ அதை விட அதிகமாகவே எங்களை புகழ்ந்திருக்காரு, அது அவருக்கு அவசியம் கூட இல்லை, ஆனா புகழ்ந்திருக்கிறார் அப்படின்னு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு திமுக மு க ஸ்டாலின். இதன் தொடர்ச்சியாகவே பாத்தீங்கல்ல, பாஜக திமுகவுடைய ரகசிய உறவு வெளிச்சத்துக்கு வந்து விட்டது அப்படின்னு கடுமையாக விமர்சிக்கிறாரு எடப்பாடி அதிமுக. என்னதாங்க ஆச்சு எடப்பாடிக்கு அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்காரு ஆ ராசா. புரிஞ்சிருப்பீங்க. கலைஞர் மு கருணாநிதி அவருடைய நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழா, இதை ஒட்டி தான் இத்தனை சமாச்சாரங்களும் வெடிச்சிருக்கு. உள்ளுக்குள்ளார பல்வேறு அரசியல் கணக்குகள், சில பல சீக்ரெட் நகர்வுகள்லாம் இருக்கு அப்படிங்கிறாங்க. என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். கலைஞர் மு கருணாநிதி நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழா, கலர்ஃபுல் கேள்விகள். மறைந்த முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழாங்க நேற்றைக்கு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி சென்னையில செம்ம கலர்ஃபுல்லா அது ஒரு திருவிழா போலவே அரங்கேறினதுங்க. நூறு ரூபாய் நாணயம் வந்துட்டு வெளியிடப்பட்டது. வெளியிட்டது மத்திய பாஜக அமைச்சரான திரு ராஜ்நாத் சிங், முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், அமைச்சர் பெருமக்கள், அப்புறம் எக்கச்சக்கமான திமுகவினர், இன்னொரு பக்கம் பாஜகவினர், குறிப்பா அமைச்சர் திரு எல் முருகன், அப்புறம் பாஜகவுடைய தலைவர் திரு அண்ணாமலை உள்ளிட்ட பலருமே இந்த விழாவில் பங்கெடுத்துக்கிட்டாங்க. திமுகவுடைய கூட்டணி கட்சியினரும் திரளானோர் வந்துட்டு இந்த விழாவில் பங்கெடுத்துக்கிட்டாங்க. இந்த விழாவில் தான் மைக் பிடித்த ராஜ்நாத் சிங் இந்தியாவில் கூட்டாட்சிக்கு வித்துட்டதுல மிக முக்கியமானவர், கூட்டாட்சிக்கான ஒரு தலைவர் அப்படின்னும் கலைஞரை வந்துட்டு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்ல, இந்தியாவில் தேசிய கொடி ஏற்றக்கூடிய, நம்முடைய மூவர்ண கொடி ஏற்றக்கூடிய அந்த உரிமையை மாநில முதலமைச்சர் ஏற்றக்கூடிய அந்த உரிமையை வாங்கி கொடுத்தது கலைஞர் மு கருணாநிதி தான். நம்முடைய இந்தியாவில் முதன் முதலாக ஒரு மாநில முதலமைச்சர் மூவர்ண கொடியை வந்து ஏற்றியது கலைஞர் தாங்க. இந்திய அரசியல்ல ரொம்பவே வசீகரமானவர் கருணாநிதி. அது மட்டும் இல்ல, இந்தியாவுடைய டைட்டன் போன்றவர் அவரு. இந்தியாவுடைய ஒருமைப்பாட்டுக்கு ஊறு விளைவிக்காதவர். முக்கியமா கொள்கை மாறுபாடு இருந்தாலும் மறைந்த முன்னாள் பிரதமரான எங்களுடைய வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சிக்கு ரொம்பவே ஆதரவாக இருந்தவர் கருணாநிதி அப்படின்னு. ஏங்க அவர் திமுகவில் சேர்ந்துட்டாரா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு புகழ்ந்து தள்ளிட்டாரு மத்திய அமைச்சரான திரு ராஜ்நாத் சிங்க. இதன் தொடர்ச்சியாக மைக் பிடித்த தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு க ஸ்டாலின், கலைஞர் அவருடைய நாணயம் வெளியிடப்படுவதால எக்கச்சக்கமான ஹாப்பி அப்படின்னு தன்னுடைய உணர்வை பகிர்ந்துகிட்டவர். தொடர்ந்து நான் நயம் மிக்க தலைவரான கலைஞருக்கு நாணயம் வெளியிடப்பட்டிருக்கு. அனைத்து கட்சியினருடனும் நட்பு பாராட்டும் ராஜ்நாத் சிங் நாணயம் வெளியிட மிக பொருத்தமானவர் அப்படின்னு நன்றி தெரிவித்துவிட்டு தன் பங்குக்கு எக்கச்சக்கமாக ராஜ்நாத் சிங்கையும் புகழ்ந்து பேசினாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதை ஒட்டி தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான திரு எடப்பாடி க பழனிசாமி, பாத்தீங்களா திமுக பாஜகவுடைய ரகசிய உறவு வெளிச்சத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு கடும் கண்டனங்களை பதிவு செஞ்சவர். தொடர்ந்து தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஆனா பாருங்க நாணயத்துல இந்தி இருக்கு அப்படின்னு அவருடைய கேள்விகளையும் அவர் வந்துட்டு முன் வச்சிருக்காருங்க. இன்னொரு பக்கம் முன்னாள் அமைச்சர்களான திரு ஜெயக்குமார் அவரு, ஏங்க திமுகவுக்கு வந்து ஆட்சி கவிழ்ந்துரும் அப்படின்னு பயம் வந்துருச்சு, அதனாலதான் ஆளுநர் தேநீர் விருந்துல போயிட்டு ஃபர்ஸ்ட் பங்கேற்க மாட்டேன்னாங்க, அதுக்கப்புறம் போய் பங்கேற்று கொண்டாங்க, எட்டுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் போனாங்க. இப்போ பார்த்தோம்னா நாணய வெளியீட்டு விழா. ஸோ பாஜகவோடு ரொம்ப க்ளோஸான உறவுல திமுக தான் இருக்கு அப்படின்னு அவரும் தன் பங்குக்கு விமர்சனங்களை முன் வச்சாரு. இந்த பக்கம் பார்த்தோம்னா தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரான திருமதி பிரேமலதா, இவங்களுக்கு தேவை அப்படின்னா பாஜகவை அரவணைப்பாங்க, தேவையில்லை அப்படின்னா உடனே சங்கின்றுவாங்க அப்படின்னு அவங்களும் கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. இப்படி நாலா பக்கமும் திமுகவை நோக்கி விமர்சனங்களும் கண்டனங்களும் பரந்த வண்ணம் இருக்கு. ஆரோக்கிய உறவா அரசியல் உறவா? ஸ்டாலின் போட்ட நான்கு கணக்கு. கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய நாணயம் வெளியீட்டு விழா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம சிறப்பா நடக்கணும் அப்படிங்கிறது தான் முதல்ல இருந்தே முதலமைச்சர் திமுகவுடைய எண்ணமா இருந்தது. குறிப்பா இந்த விழா நெருங்க நெருங்க பாஜகவை தேவையில்லாம சீண்டாம விட்டதும் அவங்கள தேவையில்லாம உரசி அது விழாவுக்கு பங்கமாகிடக்கூடாது அப்படின்னும் ரொம்பவே பார்த்து பார்த்து தான் தங்களுடைய அடிகளை ரொம்ப பதமா ஆட்டத்தை ஆடுறோம் அப்படிங்கிறாங்க திமுகவினர். இரண்டாவது, தமிழ்நாட்டுடைய முக்கியமான முதலமைச்சராக இருந்தாரு, தோல்வி காணாத சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாரு கலைஞர். ஸோ அவருடைய புகழை அகில இந்திய அளவில் இந்த நாணய வெளியீட்டு விழா மூலமாக கொண்டு போறது கூடுதலாக உணர்வுபூர்வமான ஒன்றாக திமுகவுக்கு இருந்ததுங்க. மூன்றாவதாக அப்பாவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு மகனாகவும் தன்னை ஒரு வாரிசாகவும் இந்த இடத்துல அவர் பதிவு செஞ்சுக்கிட்டாரு. நான்காவதாக மூன்றாவது முறையாகவும் பாஜக ஹாட்ரிக் வெற்றியை பெற்று இருக்கு. ஸோ இன்னும் ஐந்தாண்டுகள் இருப்பதால தேவையில்லாம எல்லா விஷயத்துக்கும் பகச்சிக்கு வேணாம் அப்படின்னு தங்களுடைய உத்தியையும் கொஞ்சம் மாத்திருக்காங்க. அந்த வகையில நெருக்கமாக பயணிக்கக்கூடிய விஷயங்கள்ல கூடுதல் நெருக்கத்தையும் காட்டியிருக்காங்க திமுக அப்படின்னும் அதனுடைய மேல்மட்ட தலைவர்களாம் இப்படியான காரணங்களை அடுக்குறாங்க. திமுகவுடன் நெருங்கும் பாஜக, மோடி மூவ் த்ரீ. பிரதமர் திரு நரேந்திர மோடி கருணாநிதியுடைய நூற்றாண்டு நாணயம் அவருடைய புகழை என்றென்றும் நிலைநாட்டும் அப்படின்னு தன் பங்குக்கும் எக்கச்சக்கமாக புகழாரங்களை சூட்டியிருக்காருங்க.
இந்த விழாவில் திமுக பாஜக கூடுதல் நெருக்கம் காட்டினது. இதற்கு பின்னணியில பிரதமர் மோடியுடைய மூன்று முக்கியமான நகர்வுகளும் கணக்குகளும் இருக்கு அப்படிங்கிறாங்க. முதலாவதாக, இந்த ஆட்சி அப்படிங்கிறது மத்திய ஆட்சிங்கிறது இந்த முறை ஒரு மைனாரிட்டி ஆட்சியாக, பெரும்பான்மை இல்லாத கூட்டணிகள் தயவோடு இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியா இருக்கு. இதை ஐந்தாண்டுகள் முழுமையாக நிறைவு செய்யணும் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய முதன்மையான டாஸ்காக இப்ப இருக்குங்க. ஸோ இப்ப இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் ஏதாவது ஒரு வகையில பிரச்சனைகளை செஞ்சா, அதனால ஆட்சிக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா அதை எல்லாவற்றையும் தவிர்க்க ஏனைய மாநில கட்சிகளோடு கூடுதல் நெருக்கம் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இரண்டாவதாக, நாற்பதுக்கு நாற்பது வென்று வலிமையான இடத்துல திமுகவும் இருக்கு, எம்பிக்களை வைத்திருக்கு. ஸோ திமுகவை கூடுதலாக பகைத்து கொள்ளவும் விரும்பல பாஜக. மூன்றாவதாக, மறைந்த ஒரு முக்கியமான மாநில முதலமைச்சர், முக்கியமான ஆளுமை, அவருக்கு நாணயம் வெளியிட்டு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது அகில இந்திய அளவுல பல்வேறு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கட்சிகள் அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்டையும் நம்பிக்கைகளை பெறலாம். முக்கியமா சமீபத்துல எதிர்கட்சிகளுடைய இந்தியா கூட்டணி எம்பிக்களுடைய செயல்பாடுகள் எல்லோரும் பார்த்திருந்திருப்பாங்க. அதுலயும் மிக முக்கியமா வக்பு வாரிய சட்ட மசோதா அதை தாக்கல் செஞ்சப்ப இந்தியா கூட்டணி எம்பிக்கள் கடுமையாக எதிர்வினை ஆற்றினாங்க. அதை ஒட்டி அந்த மசோதாவை நிறைவேற்றாம அடுத்த கட்டமாக நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கும் பாஜக அனுப்பி வச்சாங்க ஆய்வுக்காக. சோ இனி வருங்காலங்கள்ல எந்த விதமான மசோதாக்களை கொண்டு வரது அப்படின்னாலும் பெரும்பான்மை இல்லாததால அனைத்து கட்சிகளுடைய ஆதரவையும் பெற வேண்டிய ஒரு இடத்துல பாஜக இருக்கு. அதனால அதிக எம்பிக்களை வென்ற கட்சிகளை தேவையில்லாம பகச்சிக்க விரும்பல. கொள்கை முரண்பாடுங்கிறது தனியா இருக்கட்டும், ஆனா எல்லா விஷயங்களிலும் எதிரான நிலைப்பாடு எடுக்க வேணாம் அப்படின்னு பாஜக நினைக்கிறது. அதை ஒட்டியும் இப்படியான விழாக்கள்ல கூடுதல் நெருக்கம் காட்டி ஒரு சாஃப்டான அப்ரோச்சையும் பாஜக முன்வைக்கிறது அப்படிங்கிறாங்க பாஜக டெல்லி தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய அவர்களுடைய அனுதாபிகள். பாஜகவுடன் நெருங்கும் திமுக, இறங்கி அடிக்கும் எடப்பாடி, இது அதிமுக கணக்கு. கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய நாணய வெளியீட்டு விழாவால திமுக பாஜக எந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்காங்களோ, ஆனா எக்கச்சக்கமான ஹாப்பியில இருக்கிறது வேற யாரு, ரத்தத்தின் ரத்தங்கள் தான். குறிப்பா அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. மிக முக்கியமா பாஜகவுடன் கூட்டணியை முறித்து கொண்டாலும் கூட பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு திமுகவினர் வர்ணிச்சாங்க. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலிலும் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல, படுதோல்வியை அதிமுக சந்திச்சது. சோ நோ பாஜக அப்படிங்கிறத தீவிரமாக முன்னகர்த்தணும் அப்படின்னு அதிமுக நினைத்து கொண்டிருந்தது. அந்த நேரத்துல தான் அதற்கு இடம் கொடுக்கிற மாதிரி திமுக ஆளுநருடைய தேநீர் விருதுல பங்கெடுத்துக்கிட்டது, பாஜகவினரோடு அப்படியே கொஞ்சி குழாவியது, அப்படியே சிரிச்சு மகிழ்ந்தது. இப்ப ராஜ்நாத் சிங் அவரோடு நெருக்கமாக பயணிக்கிறது. கூட்டணி கட்சிக்காரங்க எப்படி பேசுவாங்களோ அதை விட அதிகமாக திமுக காரர்களை விட அதிகமாக கலைஞரை சிறப்புப்படுத்தி பேசிட்டாரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங். இந்த அளவுக்கு கலைஞரை புகழ வேண்டும் அப்படிங்கிற தேவையெல்லாம் இல்லை.
ஆனா உள்ளதை உள்ளபடிலாம் பேசியிருக்காரு, உணர்ந்து பேசியிருக்காரு அப்படின்லாம் ராஜ்நாத் சிங்க்கு ஒரு பாஜக காரர் போலவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் போய் பேசியிருக்காரு. ஸோ பாஜகவும் திமுகவும் நெருக்கமா பயணிக்கிறது அப்படிங்கிற இந்த பரப்புரையை தீவிரப்படுத்துறாங்க அதிமுக. முக்கியமா சமீபத்துல செயற்குழு கூட்டத்திலும் மூன்று முக்கியமான கண்டன தீர்மானங்கள் மத்திய பாஜக அரசாங்கத்துக்கு எதிராகவும் அதிமுக நிறைவேற்றியிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் நோ கூட்டணி அப்படின்னு எடப்பாடி ஏற்கனவே கராராவும் தெரிவிச்சிட்டாரு. அப்புறம் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாமே ஆளுநருடைய தேநீர் விருந்துல திமுக பங்கேற்றது, அங்க அவங்க நடந்துகிட்ட விதம் எல்லாவற்றிலுமே ரொம்பவே கொதிப்போடு இருக்காங்க. இப்ப ராஜ்நாத் சிங்கை கூட்டம் வந்து இந்த விழாவில் கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்ததும் அவங்க கிட்ட ஒரு முகம் சுளிப்பை வந்துட்டு ஏற்படுத்தியிருக்கு. நாம இறங்கி பாஜக அட்டாக் மற்றும் திமுக அட்டாக்கை தீவிரப்படுத்துறப்ப, இரண்டு ஆளுங்கட்சிகளையும் கடுமையாக விமர்சிக்கிறப்ப அதிமுக மக்களுக்கான கட்சிங்கிற நம்பிக்கையை பெற முடியும். இன்னொரு பக்கம் தேர்தல் நெருங்குற நேரத்துல திமுக கூட்டணி கட்சிகளை அப்படியே இங்க அதிமுக பக்கம் கொண்டு வந்துரும். பாஜக பக்கம் தான் திமுக நகர்கிறது அப்படின்னு சொல்வதன் மூலமாக எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செய்துவிட முடியும். இன்னொரு பக்கம் சொந்த கட்சியில நாற்காலி யுத்தம் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்கு இல்லையா? இப்ப திமுகவும் பாஜகவும் நெருங்குவதன் மூலமாக அவங்கள கடுமையாக விமர்சிக்கிறப்ப சொந்த கட்சி தொண்டர்கள் கிட்டையும் ஒரு தலைமைத்துவ இமேஜை வந்து உயர்த்தி கொள்ள முடியும். ஆட்டோமேட்டிக்காக ஒரு லீடராகவும் அவங்க ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு எடப்பாடி அவருடைய மனசுக்குள்ளார இந்த பழைய சுமைதாங்கி படத்துல எப்படி ஜெமினி கணேசன் அவருடைய முகங்கள் அஞ்சாறு இடத்துல வந்து மயக்கமா கலக்கமான்லாம் பாட்டு போடும், அந்த மாதிரி உள்ளுக்குள்ளார எக்கச்சக்கமா அவருக்கு பல விஷயங்களும் ஓடிக்கொண்டிருக்கு, க பல்வேறு அரசியல் கணக்குகளும் ஓடிக்கொண்டிருக்கு. ஸோ போக போக பாஜக திமுக அட்டாக் அரசியல் தீவிரமாகவும் இறங்கி அடிக்க போறாரு எங்களுடைய எடப்பாடி அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். பாஜகவுடன் நெருங்கும் திமுக, அடிபணிந்த ஸ்டாலின், அதிமுகவின் விமர்சனம். திரு அதானி குழுமம் சமீபத்துல அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு தகவல். ஆளும் திமுகவோடு மேலிடத்து மாப்பிள்ளை இருக்கார் இல்லையா, அவர் அவங்க சந்திச்சாங்க பேசினாங்க அப்படின்லாம் பல்வேறு கருத்துக்களும் ஓடிக்கொண்டிருக்கு. ஒரு பக்கம் தொழில் ரீதியாக கூடுதல் நெருக்கம், இன்னொரு பக்கம் ஆளும் பாஜகவை இதன் பொருட்டு பகைத்து கொள்ள வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இதன் தொடர்ச்சியாகவே சிட்டிங் அமைச்சர்கள் தலைக்கு மேல அரசியல் ரீதியாக பலருக்கு வந்துட்டு கத்திகள் தொங்கிக் கொண்டிருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் தன்னுடைய ஆக்ஷன்களை எடுத்தா அது குடைச்சலாக மாறும் திமுகவுக்கு. ஸோ இப்படி பலவற்றையும் தவிர்க்கிறதுக்காகத்தான் பாஜகவோடு கூடுதல் நெருக்கம் காட்டுறாங்க. கலைஞர் மு கருணாநிதி அவருடைய நாணய வெளியீட்டு விழா அப்படின்லாம் காரணம் சொல்லிட்டு நெருக்கமாகறாங்க. இன்னொரு பக்கம் ஆளுநருடைய தேநீர் விருந்துல பங்கெடுத்துக்கிட்டு கூடுதல் க்ளோஸா இருக்காங்க. திமுகவுடைய அச்சம் தான் இப்படியான காட்சிகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு அடுக்கடுக்கான விமர்சனங்களையும் தங்களுடைய பார்வைகளையும் முன்வைக்கிறாங்க அதிமுகவினர்.
ஆனா இவை எல்லாவற்றையும் கராராக மறுக்கிறாங்க திமுக. இது ஒன்றிய அரசாங்கம் முன்னெடுக்கிற விழா, இது கூட அதிமுகவுக்கு தெரியலையா அப்படின்னு திமுகவினர் கேட்கிறாங்க. மிக முக்கியமா கலைஞர் உருவம் பொறித்த நாணயத்துல இந்திய எழுத்து ஏன் இருக்கு அப்படின்னு எடப்பாடி கேட்கிறாரு. அவருக்கு என்ன ஆச்சுங்கிற கவலை எனக்கு அதிகரிச்சிருச்சு. இந்தியாவில் இருக்கக்கூடிய நாணயங்கள் எதுவா இருந்தாலும் அதுல ஆங்கிலமும் இந்தியும் இருக்கும். அதே நேரத்துல கலைஞர் அவர்களுக்காக வெளியிடப்பட்ட இந்த நாணயத்துல தமிழ் வெல்லும் அப்படிங்கிற எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு, புரிஞ்சுக்கோங்க பழனிசாமி அப்படின்னு கடுமையாக தன்னுடைய பதிலடியை கொடுத்திருக்காரு நாடாளுமன்ற உறுப்பினரான திமுகவுடைய திரு ஆர் ராசா. அதே நேரத்துல இன்றைக்கு பேசிய முதலமைச்சர், பாஜகவுடன் ரகசிய உறவு வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்களுக்கு அதிமுக இரங்கல் கூட்டம் நடத்தியிருக்கா. ஜெயலலிதாவுக்கு கூட்டம் நடத்த முடியாதவங்க கலைஞருக்கு விழா எடுத்ததை பத்தி கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. பழனிசாமி மாதிரி ஊர்ந்து பதுங்கி பதவி வாங்குற புத்தி திமுகவுக்கு கிடையாது. நிச்சயமா நாங்க அண்ணாவுடைய கொள்கையில உறுதியா இருப்போம். நமக்குன்னு இருக்கக்கூடிய உரிமைய கொள்கையை என்னைக்கும் நாங்க விட்டு தர மாட்டோம் அப்படின்னா பேசியிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இப்படி என்னதான் முதலமைச்சர் விளக்கம் கொடுத்தாலும் ஆளுநர் திரு ஆர் என் ரவியுடைய தேநீர் விருந்துல அமைச்சர்களோடு, அதாவது ஒரு கட்சி நிகழ்ச்சி போல போயிட்டு பலரும் பங்கெடுத்ததும், அங்க சிரிச்சு சிரிச்சு பேசியதும், ராஜ்நாத் சிங் அவருடைய அந்த விழாவில் பங்கெடுத்ததும், அடுத்தடுத்து பாஜகவோட சில விழாக்களை முன்னெடுக்கவும் திமுக திட்டமிட்டிருக்கிறது. சில விஷயங்கள் இப்படி எல்லாமே எதிர்கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பாகவும் அமைஞ்சிருக்கு. திமுகவினருடைய கூட்டணி கட்சியினரையும் முகம் சுளிக்கவும் வச்சிருக்கு. அவங்களும் கடும் கொதிப்போட தான் இருக்காங்க அப்படிங்கிறது தான் கள யதார்த்தமா இருக்குங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
திறமைக்கு மரியாதை. வேலம்மாள் நெக்சஸ் தன்னுடைய மாணவரான உலகின் number one chess player grand master Gukesh அவர்களுக்கு அவரின் திறமையை அங்கீகரிக்கும் விதமாக பென்ஸ் காரை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.